எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்தில் ரொம்ப பரபரப்பா சென்று கொண்டிருக்கக்கூடிய செய்தி, நம்ம முகநூல்ல செய்தி சேனல்களில் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நாய் வளர்ப்பு, அந்த நாயை பாதுகாக்கணும்னு சொல்லி எழுந்திருக்கக்கூடிய அந்த ஆதரவு குரலும், அதே போல நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நாய்களை ஒழிக்க வேண்டும் என்று அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வீதிகளில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழல்ல பலர் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டா நாய்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இந்த உலகத்தை நாம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இது மனிதர்களுக்குத்தான் முன்னுரிமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாய்களுடைய பிரச்சனை இஸ்லாத்தின் அடிப்படையில் எப்படி அணுகணும், உலக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொண்டால் ஒரு மனிதன் எப்படி சிந்திப்பானோ அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த நாய்களுடைய பிரச்சனை பிராக்டிக்கல் யதார்த்தமான பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு இப்போ புள்ளி விவரம் சொல்லுகிறது, இந்தியாவுல கடந்த 4 ஆண்டுகள்ல, 2022வது ஆண்டுல மாத்திரம் பாத்தீங்கன்னா நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை 22 லட்சம் கிட்டத்தட்ட. அதே போல 2023ல 31 லட்சம் கிட்ட, 2024ல 37 லட்சம். இப்ப இந்த சமீபத்துல இந்த 2025 பிப்ரவரி வரைக்குமான தரவு சொல்லுகிறது 4,30,000 பேர். ஏதோ அது சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறோம். நாய் கடி என்பது இந்த போராடுறாங்கல்ல, அவங்களுடைய பிள்ளையை கடித்து குதறி முகத்தை எல்லாம் குதறி சாகர நிலைமை கொண்டு போச்சுன்னா நீ இப்படி போராடுவியா? நான் கேட்கிறேன். சமீபத்துல ஒரு Video கிளிப்பிங் பாக்குறோம். ஒரு மனுஷன் கிட்ட போய் ஒரு நாய் நிக்குது. அந்த நாய் நின்ற உடனே அவர் என்ன செய்யறாரு? லேசா அப்படி தடவி விடுறாரு. தடவி விடுறாருன்னு சொல்லி அந்த நாய் என்ன செய்யுது? வாலாட்டுது. அவர் அப்படி ஜம்ப் பண்ணி அவர் பக்கத்துல வருது. அவர் நினைக்கிறார் ரொம்ப பாசமா இருக்கு போல அப்படின்னு சொல்லி அவர் லைட்டா தள்ளி விடுறாரு. உடனே அவர் பிடிச்சி கடிக்க ஆரம்பிக்குது. அப்ப என்றைக்குமே அது ஒரு மிருகம் தான். இப்ப மார்க்கம் ISLAM சொல்லக்கூடிய அனுமதிகள் சட்டங்கள் எல்லாமே எல்லா காலத்துக்கும் பொருந்தும் என்பதை நாம் இதிலிருந்து படிப்படியாக பெற வேண்டும். ISLAM என்ன சொல்லுது? நாய்களை பற்றி என்ன சொல்லுகிறது ISLAM என்று சொன்னால், நாய் வளர்ப்பதை முழுமையாக ISLAM தடை செய்யவில்லை, சில காரணங்களுக்காக அனுமதிக்கிறது. புகாரில ஒரு செய்தி வருகிறது, யார் விவசாயம் செய்யறாங்களோ வேட்டைக்காக வேண்டி, பாதுகாப்புக்காக வேண்டி, இப்படியான சில காரணங்களுக்கு நாயை வளர்க்கலாம் என்று ISLAM அனுமதி தருகிறது. முற்றிலுமாக புறக்கணிக்கலாம் மார்க்கம் சொல்லல. நாய்க்கெல்லாம் நீ சாப்பாடு வைக்காத, அதெல்லாம் கதையை முடிச்சு விட்டுரு அப்படின்னு நம்ம பார்க்கல. இங்க என்ன பார்க்கிறோம்? நாய்களை பொறுத்த வரைக்கும் நீ வளர்க்கிற அப்படின்னு சொன்னா ஒரு வேட்டையாடுறதுக்கு நீ வளர்க்கிற, உன் கண்ட்ரோல் அது இருக்கணும், பாதுகாப்போட அது இருக்கணும். அந்த நாயை கொண்டு மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல்லப்பட்ட நாய்கள், வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை பற்றியா நம்ம சொல்றோம்? இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்குது, வீட்டுல பாதுகாப்போட வளர்க்கப்படக்கூடிய நாய்களை பற்றியா சொல்லியிருக்குது. ரோட்ல அனாதையா தெரியக்கூடிய நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்கள், அதை பற்றி நீதிமன்றம் பேசுறான். அப்ப நீ போராடக்கூடிய என்ன செய்யணும்? ஆளுக்கு ரெண்டு நாய் வீட்டுக்கு கூட்டு போனா பிரச்சனை முடிஞ்சுதா இல்லையா? நான் கூட்டிட்டு போறேன், நான் தத்தெடுத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லி ஏன் போராடிட்டு இருக்கிற? கூட்டிக்கிட்டு போ. சாலைகள்ல நாய் இல்லாத நிலைமையை உருவாக்கு, நீ சாப்பாடு போடு, உன் வீட்டுல கட்டி வச்சு பாத்துக்க, பிரச்சனை முடிஞ்சுது. எத்தனை குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து குழந்தை இறங்குது, ஒரு செய்தியை பார்க்கிறோம். பள்ளிக்கூடம் அந்த வேன்ல இருந்து இறங்கி வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி 4 நாய்கள் ஓடி வந்து அந்த குழந்தையை அப்படியே கவி பிடிக்குது. அங்கிருந்து ஓடி வந்த தாய் பதறி போய் அந்த குழந்தையை மீட்டெடுக்கிறா. பார்க்கிறோம். எத்தனையோ குழந்தையுடைய மரண செய்திகளை பார்க்கிறோம், பெரியவர்கள் மரணித்தவுடைய செய்தியை பார்க்கிறோம், ராபிஸ் நோயுடைய பாதிப்பை பார்க்கிறோம். 4 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்து அதுக்கப்புறம் சிகிச்சை பலனின்றி மரணித்து விட்ட பிள்ளைகளை பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு தான் இந்த பூமியில முன்னுரிமை. இவங்க என்ன செய்யறாங்க? தெருநாய்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லி ஒரு மாய வலையை இவங்க வந்து உருவாக்க பார்க்கிறார்கள். உருவாக்கக்கூடியவர்கள், அதற்காக போராடக்கூடியவர்கள் நாய்களை வீடுகளில் சென்று என்ன செய்யுங்க, நீங்க வளர்த்து அவங்களுக்கு அந்த நாய்களுக்கான எல்லா தேவையான அடிப்படைகளும் நீங்க என்ன செய்யுங்க, பூர்த்தி செய்யுங்கள். வாகன சாலைகள்ல மனிதர்களுக்கு தான் முன்னுரிமை என்பதை மீண்டும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.